الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله وخاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إنما الصدقات للفقراء والمساكين والعاملين عليها والمؤلفة قلوبهم وفي الرقاب والغارمين وفي سبيل الله وابن السبيل فريضة من الله والله عليم حكيم. صدق الله العلي العظيم. புகழ் அனைத்தும் ஏக வல்லோனாகி அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய அடிச்சுவட்டை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள் மீதும், தாபியின்கள், தபா தாபியின்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், குறிப்பாக இந்த ஜும்மாவிற்கு வருகை தந்திருக்கிற நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹினுடைய அன்பும் அருளும் என்றென்றும் நீண்டு நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹினுடைய பெரும் கிருபையால் ரமதானுடைய மூன்றாவது ஜும்ஆ, ரமதான் என்கிற இரண்டு பெரும் பாக்கியங்களை பெற்ற நிலையிலே இருக்கிறோம். இந்த நாளிலே அல்லாஹ் என்னெல்லாம் நன்மைகளை கொண்டு வாக்களித்திருக்கிறானோ அத்தனை நன்மைகளையும் பெற்ற அடியார்களுடைய கூட்டத்திலே அல்லாஹ் நம்மை சேர்த்து அருள்வானாக. மகஃபிரத்தினுடைய 10 முடிந்திருக்கிறது. அந்த மகஃபிரத்தை பெற்ற அடியார்களுடைய கூட்டத்திலும் அல்லாஹ் நம்மை சேர்த்து அருள்வானாக. கடந்த வாரம் ஜும்மாவிலே ஜகாத்தினுடைய சிறப்புகளை குறித்து, ஜகாத்தை கொடுக்காதவர்களுக்கான எச்சரிக்கைகளை குறித்து சில விஷயங்கள் சொல்லப்பட்டு இருந்தது. அதைத் தொடர்ந்து ஜகாத்தினுடைய சில சட்டங்களை நாம் தெரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அருமையானவர்களே, அல்லாஹ் தஆலா இந்த பூமியை படைத்த பிறகு பூமி இருக்கிறதே அது குலுங்கியது.
அல்லாஹ் தஆலா அந்த பூமியினுடைய குலுக்கம் ஆட்டம் நிற்பதற்காக வேண்டி அல்லாஹ் மலைகளை படைத்தான். இப்ப மலக்குமார்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்கிறார்கள், யா அல்லாஹ், இந்த மலைகளை விடவும் ஒரு பலமான படைப்பு இருக்கிறதா என்பதாக. அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான், இரும்பு என்பதாக. மலக்குமார்கள் மீண்டும் அல்லாஹ்விடத்திலே கேட்கிறார்கள், யா அல்லாஹ், இரும்பை விடவும் ஒரு பலமான படைப்பு இருக்கிறதா? அல்லாஹ் நெருப்பு என்பதாக சொல்லுகிறான். யா அல்லாஹ், நெருப்பை விடவும் ஒரு பலமான படைப்பு இருக்கிறதா? தண்ணீர் என்பதாக சொல்லப்படுகிறது. தண்ணீரை விடவும் ஒரு பலமான படைப்பு இருக்கிறதா? அல்லாஹ் சொல்லுகிறான், காற்று என்பதாக. மறுபடியும் மலக்குமார்கள் கேட்டார்கள், யா அல்லாஹ், காற்றை விடவும் ஒரு பலமான படைப்பு இருக்கிறதா? இருக்கிறது. யார் என்று சொன்னால், எந்த மனிதர்கள் தன்னுடைய இடது கரத்துக்கு தெரியாமல் வலது கரத்தில் செய்யக்கூடிய தர்மம் இடது கரத்துக்கு தெரியவில்லையோ அப்பேற்பட்ட தர்ம சிந்தனை கொண்ட மனிதர்கள் அவர்கள் அல்லாஹுவால் படைப்புகளில் சிறந்த படைப்பாக இருக்கிறார்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். அருமையானவர்களே, அப்ப தர்மம் சிந்தனையுடைய மனிதர்கள் இருக்கிறார்களே, அவர்கள் தான் படைக்கப்பட்ட படைப்பினங்களிலே ஆக சிறந்த படைப்பு என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு சொல்லி காண்பித்தாங்க. தர்ம சிந்தனை இருக்க வேண்டும். யார் எவ்வளவு கொடுக்கிறோம் என்பது முக்கியம் அல்ல. அல்லாஹ் நம்முடைய பொருட்களை பார்ப்பதில்லை. இவர் இவ்வளவு கொடுக்கிறாரு, இவர் இவ்வளவு கொடுக்கிறார் என்று நாம கொடுக்கக்கூடிய பொருட்களை பார்ப்பதல்ல. அல்லாஹ் நமக்கு என்ன கொடுத்திருக்கிறானோ அந்த பொருளிலிருந்து நாம என்ன கொடுக்கிறோம் என்பதுதான் பார்க்கிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சமூகத்திற்கு 3 பேர் வந்தார்கள். 3 சஹாபாக்கள். அல்லாஹ்வுடைய தூதரத்தில் சொல்லப்பட்டது, யா ரசூலுல்லாஹ், எனக்கு 100 திர்ஹம் இருந்தது, அந்த 100ல 10ல 1 நான் கொடுத்துட்டேன், நான் 10 திர்ஹத்தை அல்லாஹ்வுடைய பாதையில கொடுத்துட்டேன்னு சொன்னார். இன்னொரு மனிதர் வந்தார், யா ரசூலுல்லாஹ், என்னிடத்துல 10 திர்ஹம் இருந்தது, அந்த 10ல நான் 10ல ஒரு பங்கு ஒரு திர்ஹத்தை அல்லாஹ்வினுடைய பாதையில கொடுத்துட்டேன். இன்னொருத்தர் சொன்னார், யா ரசூலுல்லாஹ், என்கிட்ட ஒரே ஒரு திர்ஹம் தான் இருந்தது, அந்த ஒரு திர்ஹத்துல 10ல ஒரு பங்கு ஒரு பைசா அதை நான் அல்லாஹ்வினுடைய பாதையில கொடுத்துட்டேன் என்பதாக சொன்னார். இப்போ பெருமானிடத்துல கேட்கப்பட்டது, யா ரசூலுல்லாஹ், இந்த 3 பேருக்கான கூலி என்னன்னு கேட்டாங்க. ஒருத்தர் 100 திர்ஹம் கொடுத்திருக்கிறார், ஒருத்தர் 10 திர்ஹம், ஒருத்தர் ஒரு திர்ஹத்திலே அவருக்கான 10 பங்கு ஒரு பைசாவை கொடுத்திருக்கிறார். பெருமானிடத்துல கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ், 3 பேரினுடைய கூலி என்னன்னு கேட்டாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, 3 பேருக்கும் சரியான கூலி, ஒரே மாதிரியான கூலி கிடைக்கும் என்பதாக சொன்னாங்க. ஏன்? அவர்களுக்கு அல்லாஹ் என்ன செல்வத்தை கொடுத்திருந்தானோ அந்த செல்வத்திலிருந்து 10ல ஒரு பங்கு அவர் கொடுத்திருக்கிறார். உலமாக்கள் சொன்னார்கள், அல்லாஹ் தஆலா நீங்கள் எவ்வளவு கொடுக்கிறீர்கள் என்பதை பார்ப்பது கிடையாது, நமக்கு அல்லாஹ் என்ன கொடுத்திருக்கிறானோ அதில் இருந்து நாம என்ன தர்மம் செய்கிறோம் அதைத்தான் அல்லாஹ் பார்க்கிறான் என்பதாக சொல்லி காட்டினார். தர்ம சிந்தனையோடு வாழ வேண்டும். ஜகாத்தினுடைய சட்டங்கள்ல 5 விஷயங்களை ரொம்ப முக்கியமா தெரிந்து கொள்ளணும். 5 விஷயங்களை கொண்டுதான் ஜகாத்தினுடைய சட்டங்கள் அமைக்கப்படுகிறது. முதலாவது, யார் மீது ஜக்காத்து கடமை. இரண்டாவது விஷயம், எந்த பொருள் எவ்வளவு இருந்தால் ஜக்காத்து கடமை. மூன்றாவது, ஜக்காத் கடமையாவதற்கான நிபந்தனைகள் என்ன.
நான்காவது, ஜக்காத்தை யாருக்கு கொடுக்க வேண்டும். ஐந்தாவது சொன்னாங்க, ஜக்காத்தை எப்படி கொடுப்பது. ஐந்து விஷயங்கள். ஜக்காத் யார் மீது கடமை, எந்த பொருள்ல எவ்வளவு இருந்தால் ஜக்காத்து கடமை, ஜக்காத் கடமையாவதற்கான நிபந்தனைகள் என்ன, ஜக்காத்தை யாருக்கு கொடுக்க வேண்டும், ஜக்காத்தை எப்படி கொடுக்க வேண்டும். ஜக்காத்தினுடைய விஷயங்கள்ல இந்த ஐந்து விஷயங்கள் முக்கியம். இந்த ஐந்து விஷயங்களுக்கு கீழே தான் உலமாக்கள் சட்டங்களை அமைக்கிறாங்க. இப்போ ஜக்காத் யார் மீது கடமை? முதலாவது விஷயம், ஜக்காத் ஒரு முஸ்லீமின் மீது கடமை, காஃபிர் மீது கடமை இல்லை. இஸ்லாம் இருக்கிறதே அது நிபந்தனையாக்கப்பட்டிருக்கிறது. பருவ வயது அடைந்திருக்க வேண்டும். பருவ வயது அடைந்த சிறுவர்கள், பருவ வயது அடைந்த மனிதர்கள் மீது தான் ஜக்காத் கடமையாகிறது. இப்போ சட்டத்தை பார்ப்போம். இப்போ ஒரு பருவ வயது அடையாத சிறுவர்களுக்காக வேண்டி சேமித்து வைக்கக்கூடிய சேமிப்பு தொகைகள், சில விஷயங்கள் இருக்கிறது, பின்னால என்ன நடக்க போகுது என்று தெரியல. எனவே என்ன செய்யறார், பெண் பிள்ளைகளாக இருக்கிறாங்க, சின்ன வயசுல இருந்து என்ன செய்வாங்க, இந்த காயின்ஸ்லாம் வாங்கி வைப்பாங்களா இல்லையா? அப்போ பருவ வயது அடையாத சிறுவர்களுக்காக வேண்டி சேமித்து வைக்கக்கூடிய செல்வங்கள், சிறுவர்களுக்காக வேண்டி தன்னுடைய மகளுக்காக வேண்டி சேமித்து வச்சிருக்கிறார். ஒரு ஜக்காத்தினுடைய அளவுக்கு சேமித்துட்டார். ஆனா அந்த பிள்ளைக்கு பருவ வயது அடையாதனாலே அந்த பிள்ளை ஜக்காத் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன், என்ன காரணம்? ஜக்காத் கடமையாவதற்கு பருவ வயது அடைந்திருக்க வேண்டும் என்பது நிபந்தனையாக இருக்கிறது. அதே போல புத்தி சுவாதீனம் உள்ள ஒரு மனிதனாக இருக்கணும். ஒருத்தர் பைத்தியக்காரராக இருக்கிறார், கொஞ்சம் மூளை வேலை செய்யுது, ஆனா தந்தை பார்க்கிறார், என் மகன் கொஞ்சம் ஒரு மாதிரியான பையனாக இருக்கிறான், அதனால அவனுடைய பேங்க்ல கொஞ்சம் தொகையை போட்டு வச்சா அது பின்னால் அவனுக்கு யூஸ் ஆகும் என்பதற்காக வேண்டி ஒரு தொகையை போட்டு வைக்கிறான். இப்போ இந்த பையன் மீது ஒரு நிசாப் அளவுக்கு பணம் இருக்குது, ஆனா ஜக்காத் கடமை இல்லை. ஏன் கடமை இல்லை? இவன் புத்தி சுவாதீனமான உள்ள பையனா இல்லை. அருமையானவர்களே, இவன் முஸ்லீமாக இருக்க வேண்டும், புத்தி சுவாதீனம் உள்ளவனாக இருக்க வேண்டும், அவன் பாலிகானவனாக பருவ வயது அடைந்தவனாக இருக்க வேண்டும். பருவ வயது அடைந்த ஆண் பெண்ணின் மீது எவ்வளவு செல்வம் வச்சிருக்கிறார்களோ நிசாப் அளவுக்கு செல்வம் வச்சிருந்தா அவர்கள் மீது கடமை, தனித்தனியாக கடமை. ஆண் நிசாப் அளவுக்கு செல்வத்தை வைத்திருக்கிறார், ஆணின் மீது கடமை. பெண் நிசாபை அளவுக்கு செல்வத்தை வைத்திருக்கிறார், பெண்ணின் மீது ஜக்காத்து கடமை. அப்போ ஒரு பெண் நிசாப் அளவுக்கு தங்கத்தை வச்சிருக்கிறார், ஆனா கணவன் என்ன இருக்கிறான்? ஏழையாக இருக்கிறான். கணவன் ஏழை, கொடுக்க முடியல. மனைவி இடத்துல சொல்றான், உன்னுடைய ஜக்காத் என்னால கொடுக்க முடியலமான்னு சொன்னா, இப்போ மனைவி என்ன செய்ய வேண்டும்? தன்னுடைய நகையிலிருந்து எதையாவது ஒன்றை வித்தாவது அவளுடைய ஜக்காத்தை நிறைவேற்றணும். இல்ல அவ ஜக்காத்தை நிறைவேற்றல அப்படின்னு சொன்னா அவள் அல்லாஹ்விடத்துல குற்றவாளியாக பிடிக்கப்படுவாளே தவிர கணவன் குற்றவாளியாக பிடிக்கப்பட மாட்டான். ஏன் தனித்தனியாக அவரவர்கள் மீது ஜக்காத் கடமையாகிறது? கணவன் மீது தனியாக அவனிடத்துல செல்வம் இருந்தால் அவன் மீது கடமை, மனைவி மீது அவள் நகை வைத்திருந்தால் அவள் மீது ஜக்காத் கடமை என்பதாக சொன்னான். இப்போ நடைமுறையில் என்ன செய்கிறார்கள்? தன்னுடைய மனைவிக்கு கணவனே ஜக்காத் கொடுக்கிறார்கள். அப்படி கொடுக்கிற போது மனைவி இடத்துல சொல்லிட்டு தான் அந்த ஜக்காத்தை நிறைவேற்றணும். சொல்லாம நீங்க ஜக்காத்தை கொடுத்தீங்கன்னு சொன்னா அந்த ஜக்காத் கூடாது. மனைவிடத்துல சொல்லணும், உனக்கான ஜக்காத்தை இவ்வளவு இருக்கிறது, கணக்கு போட்டு பார்த்ததுல அந்த ஜக்காத்தை நான் என்ன செய்யறேன், கொடுத்துறேன்னு சொல்லி சொன்ன பிறகு மனைவி ஒப்புக்கொண்ட பிறகு இப்போ கொடுக்கிற போதுதான் அந்த ஜகாத் நிறைவேறக்கூடியதாக இருக்கிறது. அப்போ தனித்தனியாக அவர் அவர்கள் மீது ஜகாத் கடமையாகிறது என்பதாக சொன்னார். சரி, இரண்டாவது விஷயம் என்ன? யார் எந்த பொருள் எவ்வளவு இருந்தால் ஜகாத் கடமை? 4 பொருள் இருக்கிறது. ஒன்று தங்கம் வெள்ளி, இரண்டாவது கால்நடைகள், மூன்றாவது விவசாய பொருட்கள், நான்காவது வியாபார பொருட்கள். தங்கம் வெள்ளி முதலாவது கால்நடைகள். கால்நடைகள்ல ஏறத்தாழ 40 ஆடுகள் இருந்தா ஒரு ஆடு கடமை, 5 ஒட்டகம் வச்சிருந்தா ஒரு ஒட்டகம் கடமை, 30 மாடுகள் வச்சிருந்தா ஒரு மாடு கடமை. இது கால்நடைகள்ல உள்ள ஜகாத் என்பதாக சொன்னார். விவசாயத்திற்கான ஜகாத் என்ன? அது வானம் பார்க்காத, வானம் பார்க்கக்கூடிய பூமியாக இருந்தா, இவர் தண்ணிக்காக வேண்டி எதுவும் செலவு பண்ணல, அதுவா மழை வரக்கூடிய ஒரு பூமியா இருந்தா 1000 கிலோ அவர் அறுவடை செய்தால் அதிலே 100 கிலோ ஜக்காத் கொடுக்க வேண்டியது கடமை. 1000 கிலோ அறுவடை செய்கிறார், 100 கிலோ கொடுக்கணும். தண்ணிக்காக வேண்டி இவர் செலவு பண்றார், பம்பு செட்டை போட்டு கிணத்தை தோண்டி இவர் அதிலிருந்து செலவு பண்ணி தண்ணியை ஊத்துறாருன்னு சொன்னா இப்போ அவர் 1000 கிலோத்துல 50 கிலோ கொடுத்தால் போதுமானது என்பதாக சொன்னார். பொதுவாக செல்வத்தினுடைய ஜக்காத்தும் விவசாயத்தினுடைய ஜக்காத்தும் கொஞ்சம் வேறுபடும். விவசாயத்தினுடைய ஜக்காத் வஆத்து ஹக்கஹும் ஹக்க துசாதி, இந்த ஜக்காத் விவசாயத்தினுடைய ஜக்காத் இருக்கிறதே எப்போ அறுவடை செய்யப்படுதோ அப்ப கொடுத்தா போதுமானது. எப்போ அறுவடை செய்யப்படுதோ அப்ப கொடுத்தா போதுமானது. வருடம் வருடம் கொடுக்க வேண்டும் என்பது அவசியம் இல்லை. இப்போ வருடத்துக்கு 2 வருடத்துக்கு ஒரு முறை தான் அறுவடைன்னு சொன்னா ஒரு முறை கொடுத்தா போதுமானது, ஒரு முறை கொடுத்தா போதுமானது. இப்போ அறுவடை செஞ்சு அவர் அந்த ஜக்காத்துக்கான விஷயத்தை கொடுத்துட்டார். இப்போ அவர் என்ன செஞ்சிருக்கிறார்? மீதம் இருக்கக்கூடிய பொருள் அவர் தன்னுடைய குடோன்ல சேமிச்சு வச்சிருக்கிறார். இப்போ அடுத்த வருஷம் வருது, அடுத்த வருஷம் அந்த பொருளுக்கான ஜக்காத் கொடுக்குமானா? இல்ல, தேவையில்லை. ஒரு வருடம் ஒரு தடவை விவசாயம் அறுவடை செய்த பிறகு ஒரு தடவை கொடுத்தால் அதற்கான ஜக்காத் போதுமானது. ஆனா செல்வத்தில் அப்படி இல்லை. வருடந்தோறும் என்ன பணம் வருதோ அதை கணக்கு போட்டு வருஷம் வருஷம் அதற்கான நிசாப் எட்டிருச்சுன்னு சொன்னா அவர் ஜக்காத் கொடுக்கணும். அப்ப இது ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் இருக்கிறது. சரி, மூன்றாவது தங்கம் வெள்ளி. தங்கம் வெள்ளியிலே ஆரம்ப காலத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன நிர்ணயிச்சாங்கன்னு சொன்னா 20 தீனார். 20 தீனார்னா தங்க காசுகள், 20 தங்க காசுகள் இருந்தா ஜக்காத்து கடமை. வெள்ளியில எவ்வளவு நிர்ணயிச்சாங்க? 200 திர்ஹம். 200 திர்ஹம் வெள்ளி காசுகள் இருந்தா ஜக்காத்து கடமை. ஆரம்ப காலங்கள்ல இந்த ரெண்டுத்தினுடைய மதிப்பளவு இருக்கிறது, இது சமமாக தான் இருந்தாரு. தங்கத்தினுடைய மதிப்பளவும் வெள்ளியினுடைய மதிப்பளவும் அது சமமா இருந்தது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்துல. பின்னால் வரக்கூடிய காலங்கள் ஆக ஆக இரண்டுக்கான மதிப்புகள் இருக்கிறது, அது கூட குறைய ஆரம்பித்தது. வெள்ளியினுடைய அளவு குறைஞ்சிருச்சு, தங்கத்தினுடைய அளவு அதிகமாயிருச்சு. இன்னைக்கும் பார்க்கணுமே இல்லையா, நாளுக்கு நாள் தங்கம் ஏறிக்கிட்டு தான் போகுது. ஆனா ஏறுதுன்னு சொல்லி யாரும் வாங்காம இருக்கிறது இல்லை, வாங்கிட்டு தான் இருக்கிறாங்க. தன்னுடைய பிள்ளைகளுக்கு மனைவிக்கு எல்லாம் வாங்கி போட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அப்போ தங்கம் இருக்கிறது நாளுக்கு நாள் ஏறிக்கொண்டு தான் இருக்கிறது. இப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஒன்னா இருந்தது, ஆனா பின்னாலே அதனுடைய அளவு இருக்கிறது அதிகமாகி விட்டதுன்னு சொன்னாங்க. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்துல 20 தீனார்னா 20 தீனார், யாருக்கு எத்தனை தீனார் வேணுமோ அந்த தீனார் திர்ஹமினுடைய புழக்கம் தான் இருந்தது. பின்னால இந்த பணத்து நோட்டினுடைய புழக்கம் எப்படி வந்துச்சு அப்படின்னு சொன்னா அதனுடைய வரலாறுகளை குறித்து நாம தெரிஞ்சுக்கணும். ஆரம்ப காலங்களில் ஒரு ரசீது மாதிரி எழுதி கொடுத்துருவாங்க. பின்னால் இந்த தீனார் திர்ஹத்தை கொடுத்து மாத்துறது ரொம்ப சிரமமா இருக்கிற காரணத்தினாலே என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா ஒரு பேப்பர்ல எழுதி அவர் யாரு கொடுக்கிறாரோ அவர் கையெழுத்து போட்டு கொடுத்துருவார். இதுல 5 தீனார் எழுதப்பட்டிருக்கிறது, இன்னார்ட்ட கொடுத்து நீங்க 5 தீனார் வாங்கிக்கங்க, 5 தீனார் வாங்கிக்கங்க. அது ஒரு ரசீது மாதிரியான ஒரு பேப்பர்ல எழுதி அவர் கையெழுத்து போட்டு கொடுத்துருவார். இப்போ இவர் அந்த ரசீதை எடுத்துட்டு போய் யார்ட்டையாவது கொடுத்தா அவருக்கு 5 தீனாரோ 5 திர்ஹமோ கிடைக்கும். அப்ப அந்த ரசீதுக்கு பின்னால என்ன இருக்கிறது? தீனாரோ திர்ஹமோ இருக்கிறது. அப்போ பின்னால் இன்னும் நடைமுறை வரக்கூடிய காலங்கள்ல என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா இந்த தீனாரும் திர்ஹமும் மறைந்து போய் ஒட்டுமொத்தமாக ஒரு பேப்பர் வடிவத்துல வருது. பேப்பர் வடிவத்துல அந்த பேப்பருக்கு பின்னாலே இருந்தது தீனாரோ திர்ஹமோ இருந்துச்சு. ஆனா என்ன செய்யப்பட்டது? பின்னாலே வெறும் பேப்பர் வடிவத்துல வந்துருது. அதனுடைய அளவு மதிப்பளவு தீனாருடைய திர்ஹத்தினுடைய அளவு இருந்தது. ஆனா காசு கேட்டா அப்படி கொடுக்க மாட்டாங்க. தீனார் திர்ஹத்தினுடைய அளவு மட்டும்தான் இருந்தது. இப்போ நோட்டு ஒருத்தர்கிட்ட 5 தீனார் எழுதியிருக்காங்கன்னு சொன்னா 5 தீனார் அளவுக்கு மதிப்புள்ள ஒரு ரசீது இது. 5 திர்ஹம் எழுதியிருக்காங்கன்னு சொன்னா 5 திர்ஹத்திற்கு மதிப்புள்ள ஒரு ரசீது இது. இப்படி மாறியது. பின்னால் அது காலப்போக்கில் அது அப்படியே நோட்டா மாறிவிட்டது, நோட்டாக மாறிவிட்டது. இப்போ உலமாக்கள் சொல்றாங்க, தங்கத்தினுடைய விலை கூடுதலாக இருக்கிறது, ஆனா வெள்ளியினுடைய விலை குறைவாக இருக்கிறது. தங்கத்தினுடைய விலையை வைத்து கணக்கு போட்டு பார்த்தோம்னு சொன்னா தங்கத்தில எவ்வளவு கொடுக்க வேண்டும்? 87 கிராம் இருந்தா கொடுக்கணும். வெள்ளியில 612.5 கிராம். 612.5 கிராம்னா இன்னைக்கு மதிப்புப்படி ஒரு 50,000 ரூபாய்க்கு மேலே, ஒரு 55,000 ரூபாய் இருந்தா ஒருத்தர் மீது ஜக்காத் கடமையாகுது. வெள்ளி தங்கத்தினுடைய கணக்குப்படி வச்சோம்னு சொன்னா 87 பவுன் வச்சு இன்னைக்குள்ள அளவுக்கு பார்த்தோம்னு சொன்னா சுமார் ஒரு 7.75 லட்ச ரூபா ஒருத்தர்கிட்ட இருந்தா அவர் மீது ஜக்காத் கடமையாகுது. இப்போ உலமாக்கள் யோசிக்கிறாங்க, தங்கம் இருக்கிறது, வெள்ளி இருக்கிறது, ஒரு பக்கம் 50,000 5000 ரூபாய் எங்க இருக்கிறது, இன்னொன்று பக்கம் 7,70,000 ரூபாய் எங்க இருக்கிறது என்பதாக யோசிக்கிறாங்க. இப்ப எப்படி நிர்ணயிக்கிறது? மக்களுக்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு விஷயத்தை நிர்ணயித்து கொடுக்கணும். அதனால அநேக உலமாக்கள் சொல்றாங்க, வெள்ளியை தான் நாம எடுக்க வேண்டும் என்பதாக சொன்னாங்க. ஏன் காரணம் அப்படின்னு சொன்னா, வெள்ளியை எடுத்தா எல்லா விதமான ஏழைகளுக்கும் பிரயோஜனப்படும். ஒருத்தர்கிட்ட அவருடைய கடன் போக, அன்றாட தேவைகள் போக, அன்றைக்கு ஒருத்தர்கிட்ட ஒரு வருட காலமாக 50,000 ரூபாய் பணம் கையில இருந்துகிட்டே இருந்துச்சுன்னு சொன்னா அவர் அந்த 50,000 ரூபாய்க்கு ஜக்காத் கொடுக்கணும். 50,000 ரூபாய்க்கு அவர் ஜக்காத்து கொடுக்கணும். 2.5% 50,000 ரூபாய்க்கு எவ்வளவுன்னு சொன்னா 1,250 ரூபாய் அவர் ஜக்காத்து கொடுக்கணும். 1 லட்ச ரூபாய் வச்சிருந்தாருன்னு சொன்னா 2,500 ரூபாய் அவர் ஜக்காத்து கொடுக்கணும். அப்போ அந்த 50,000க்கு அவர் ஜக்காத்து கொடுக்கணும். அப்போ பொருட்கள்ல என்ன செய்யறாங்கன்னு சொன்னா தங்கத்துல வெள்ளியா பார்க்கிற போது வெள்ளியனுடைய அளவைத்தான் நீங்க எடுத்துக்கணும் என்பதாக உலமாக்கள் சொல்லி காட்டுறாங்க. அருமையானவர்களே, அதே போல வியாபார பொருட்கள், வியாபார பொருட்கள் இருக்கிறது. இந்த வியாபார பொருட்களை நாம எப்படி கணக்கெடுக்கிறது? பொதுவாக வியாபார பொருள் அப்படின்னு சொன்னா 3 விஷயம் கவனிக்கப்படணும். ஒன்னு, அவர் காசு கொடுத்து வாங்கியிருக்கணும். ரெண்டாவது, அவர் விற்க வேண்டும் என்கிற நோக்கத்துல வாங்கியிருக்கணும். மூணாவது, அவர் விற்க வேண்டும் என்கிற நோக்கத்துல சிறிதளவும் பின் வாங்கிடக்கூடாது. இந்த 3 இருந்தாலும் அது வியாபார பொருட்கள். இப்போ ஒருத்தருக்கு வராசத்து சொத்து அடிப்படையில் ஒரு கடை வருது, தந்தை வச்சிருக்கிறாரு, சொத்தை பிரிச்சாங்க, அப்ப அந்த அடிப்படையில் இவருக்கு ஒரு கடை வருது. இப்போ இவர் வைத்திருக்கக்கூடிய கடையில இவரா காசு கொடுத்து வாங்கல, இவரா என்ன செய்யல, விற்கணும் என்கிற எண்ணத்திலையும் வாங்கல, விற்க வேண்டும் என்கிற எண்ணத்தில இருந்து தவறாமலும் இவர் இல்லை. அப்போ இவர் என்ன ஆகியிருக்குன்னு சொன்னா வராசத்து அடிப்படையில் வந்திருக்கிறது. அப்போ இந்த வியாபார பொருட்கான இது வியாபார பொருட்கள் என்பதாக சொல்லப்படாது. அப்போ இது ஜக்காத்து கிடையாது. ஜக்காத் என்று சொல்ல வியாபார பொருள்னு சொன்னா அது இவர் காசு கொடுத்து வாங்கியிருக்கணும். இப்போ நம்ம கடையில இருக்கிறோம், ஒரு சரக்கு பொருளுடைய சரக்கு காலி ஆயிடுச்சுன்னு சொன்னா உடனே ஃபோன் பண்ணி அதற்கான ஸ்டாக் ஏற்பாடு பண்றோம், ஃபோன் பண்ணி வர வைக்கிறோம். இப்போ நாம வியாபாரம் விற்க வேண்டும் என்கிற நோக்கத்துல வர வைக்கிறோம். அதே போல விற்க வேண்டும் என்கிற எண்ணத்திலையும் நாம தவறாம இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா இப்போ இதுதான் வியாபார பொருள் என்பதாக சொன்னாங்க. சரி, இந்த வியாபார பொருட்கள்ல எப்படி ஜக்காத்து கொடுக்கணும்? உலமாக்கள் சொன்னாங்க, ஒரு கடை இருக்கு, அவர் அவர்களுக்கு தெரியும் என் கடையில எவ்வளவு சரக்கு இருக்குன்னு சொல்லி. யாரும் சொல்ல முடியாது என் கடையில எவ்வளவு இருக்குன்னே தெரியலங்க அஜர்த்து சொல்ல முடியாது. அது ஒரு நல்ல வியாபாரிக்கான அர்த்தம் இல்லை. ஒரு நல்ல வியாபாரி அப்படின்னு சொன்னா அவருடைய கடையில எவ்வளவு பொருள் இருக்குன்னு சொல்லி அவருக்கு தெரியும். அப்ப அவர் கணக்கு போடுறார். உதாரணமா ஒரு 5 லட்ச ரூபா பொருள் இருக்குன்னு வைங்க, ஆனா கடன் ஒரு 2 லட்ச ரூபா இருக்குது, கடன் கொடுக்க வேண்டியது. இந்த பில்லாம் இருக்குமா இல்லையா, பில் டு பில் இது மாதிரியான பொருட்கள் கடன் கொடுக்க வேண்டியது ஒரு 2 லட்ச ரூபா இருக்கிறது. இப்போ இவர் என்ன செய்யணும்னு சொன்னா 5 லட்ச ரூபாயில இருந்து 2 லட்ச ரூபா கழித்து விட்டு மீதமுள்ள 3 லட்ச ரூபாய்க்கு ஒரு ஜகாத், 3 லட்ச ரூபாய்க்கு ஜகாத் கொடுத்தா போதுமானது. 3 லட்ச ரூபாய்க்கு ஜக்காத் கொடுத்தா போதுமானது. கொடுக்க வேண்டிய கடன் என்ன இருக்கிறதோ அந்த கடனை என்ன செய்யணும்னு சொன்னா இவர் கழித்து கொள்ள வேண்டும் என்பதாக சொன்னார். அருமையானவர்களே, அதே போல இன்னைக்கு நடைமுறையில இருக்கக்கூடிய பொருட்கள்னு சொன்னா அது 4 பொருள் தான். முதலாவது தங்கம் வெள்ளி இருக்குது, அதே போல வியாபார பொருள் இருக்கிறது, அதே போல கையில் வைத்திருக்கக்கூடிய ரொக்கமான பணங்கள். இதுதான் இன்னைக்கு நடைமுறையில் இருக்கிறது. தங்கம் வெள்ளின்னு சொன்னா தங்கத்துல 87 கிராம், வெள்ளியில 612 கிராம் மதிப்பான பொருட்கள் கையில இருந்தா ஒரு வருடம் பூர்த்தியா இருந்தா அவர் ஜக்காத்து கொடுக்கணும். அதே போல வியாபார பொருட்கள் இப்போ சொன்னது போல அவரிடத்துல ஒரு வருடம் பூர்த்தியாகி அந்த செல்வம் இருந்துச்சு சொன்னா அவர் ஜக்காத்து கொடுக்கணும். அதே போல கையில் வைத்திருக்கக்கூடிய ரொக்கமான பணம், அவர் கையில் வைத்திருந்தாலும் சரி, பேங்க்ல போட்டு வச்சிருந்தாலும் சரி, அது சேவிங்ஸ் அக்கௌண்ட்டோ கரண்ட் அக்கௌண்ட்டோ எதுல போட்டு வச்சிருந்தாலும் சரி, அவர் அவர் கையில் வைத்திருக்கக்கூடிய செல்வத்துக்கு கணக்கு போட்டு சரியான முறையிலே ஜக்காத் கொடுக்க வேண்டும் என்பதாக சொன்னாங்க. அப்போ நடைமுறையில இருக்கக்கூடியது இந்த 4 விஷயம்தான். இப்போ வியாபார பொருட்கள்ல நாம சொன்னது போல அவர்களுடைய கடையினுடைய மதிப்பு அவருக்கு தெரியும். அவர் அதனுடைய மதிப்பை எடுத்து சரியான முறையில் என்ன செய்யணும், ஜக்காத்தை போட்டுடணும்.
இப்போ ஜக்காத்தினுடைய நிபந்தனைகள் என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு வருடம் பூர்த்தி ஆகியிருக்க வேண்டும் என்பது ஜக்காத்தினுடைய நிபந்தனை. ஒரு வருடம் பூர்த்தி ஆகியிருக்கணும். இப்போ பாருங்க, ஒரு பெண்ணுக்கு ரமதான் 1ல நிக்காஹ் ஆனது. ரமதான் 1ல நிக்காஹ் முடிச்சு கொடுத்தாங்க. அடுத்த ரமதான் 1 வந்தாதான் அந்த பெண்ணுக்கு ஜக்காத் கடமை ஆகுது. ஷாபான் 1ல ஜக்காத் கடமை இல்லை, கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்த ரமதான் 1ல அந்த பெண் இருந்தா அவளிடத்துல நகை இருக்குது, தன்னுடைய தந்தை போட்ட அத்தனை நகை இருக்குது அப்படின்னு சொன்னா அந்த பெண் என்ன செய்யணும்? அந்த பொருள்ல இருந்து ஜக்காத் கொடுக்கணும் என்பதாக சொன்னாங்க. அப்போ ஒரு வருடம் பூர்த்தியாக இருக்க வேண்டும் ஜக்காத்துல, இது நிபந்தனையாக இருக்கிறது என்பதாக சொன்னாங்க. இப்போ நாம கணக்கு போடுறது இல்லை, ஒரு தேதியை நிர்ணயிக்கணும். தேதியை நிர்ணயிக்கிறனால ஜக்காத் எவ்வளவு இலகுவாகுது பாருங்க. இப்போ ஒருத்தர் ரமதான் 1ல ஒருத்தர் 1 லட்ச ரூபா வச்சிருக்கிறார். அடுத்த வருடம் ரமதான்ல இடையில நிறைய காசு பணங்கள் வருது. உதாரணமா அடுத்த ஷாபானுடைய 30ல ஒருத்தர்கிட்ட 2 லட்ச ரூபா வந்துருச்சு. இப்ப ரமதான் 1 அடுத்த வருடம் வருகிற போது இவர் எவ்வளவு கொடுக்கணும்? 2 லட்ச ரூபாய்க்கான ஜக்காத்து கொடுத்துருவார். ரமதான் 2ல இவருக்கு ஒரு 3 லட்ச ரூபா வந்துச்சு. இப்போ நீங்க ரமதான் 5ல சும்மா ஏதோ குருட்டு போக்குல நம்ம கொடுத்தோம் அப்படின்னு சொன்னா, ஒரு ரமதான் 5ல கொடுக்குறோம்னு வைங்க. அப்ப நாம எப்படி கணக்கு போடுவோம்? இந்த 3 லட்சம் பிளஸ் அவர் முன்னால் வச்சிருந்த 2 லட்சம், அப்ப மொத்தம் 5 லட்சத்துக்கு கணக்கு போட்டுருவோம். இப்படி போட தேவையில்லை. 2 லட்சம் ரூபாய்க்கு ஜக்காத் கொடுத்தா போதுமானது. இன்னைக்கு நாம ஜக்காத்தினுடைய சட்டம் விளங்கலங்க, அதனால நமக்கு பாரமா தெரியுது. 2 லட்ச ரூபாய்க்கு ஜக்காத்து கொடுத்தா போதுமானது. அந்த 3 லட்ச ரூபாய் நம்ம கணக்குல சேர்க்க வேண்டிய தேவையில்லை. 3 லட்ச ரூபாய் எப்ப கணக்குல சேர்க்கிறோம்? அடுத்த வருடத்தினுடைய ஜக்காத்தை தான் ஜக்காத்துல அப்போ அந்த 3 லட்ச ரூபாய் சேர்க்கப்படும். அதனால ஒரு தேதி நிர்ணயிக்கணும். தேதி என்பது அது நிர்ணயிக்கப்படும். இப்ப ஜக்காத்துல நிபந்தனைகள் சொன்னாங்க. என்ன விஷயம்? அவ ஒரு வருடம் பூர்த்தி ஆகியிருக்க வேண்டும் என்பது ஜக்காத்தினுடைய நிபந்தனை என்பதாக சொன்னாங்க. அடுத்து நான்காவது விஷயம், ஜக்காத்திலே யாருக்கு கொடுப்பது? ஜக்காத்தினுடைய செல்வத்தை காபிர்களுக்கு கொடுக்கலாமானா கூடாது. ஜக்காத் என்பது அது ஒரு இபாதத், அது நம்முடைய பணத்தை சுத்தம் செய்வதற்கான ஒரு இபாதத். அல்லாஹ் கடமையாக்கிய 5 கடமைகள்ல ஒன்று. அதனால ஜக்காத் என்பது அது காபிர்களுக்கு கொடுக்க முடியாது, முஸ்லிம்களுக்கு தான் கொடுக்கணும். முஸ்லிம்கள்ல ஏழைகள் யாராக இருக்கிறார்களோ அவர்களை தேடி கொடுக்கணும். நிறைய பேர் ஏழையின் வேஷம் போடுற ஆட்கள்லாம் இருக்கிறாங்க. அப்பேற்பட்ட ஆளுக்கு ஜக்காத்தை கொடுத்தோம் அப்படின்னு சொன்னா அந்த ஜக்காத் கூடாது. நிறைய வண்டி வச்சிருப்பாரு, காலி மனைகள்லாம் வச்சிருப்பாரு, ஆனா பார்த்தா வியாபாரம் எதுவுமே இல்லாம இருப்பார். அப்போ ஒரு காலி மனைகள்லாம் வித்தா இவர் பெரிய ஆளு, இவர் பணக்காரர் ஆயிருவார். ஆனா விற்கிறது இல்லை. ஆனா ஜக்காத்தினுடைய தகுதிக்கு அவரே இருக்கிறார், ஆனா ஜக்காத் வாங்கி கொண்டு இருப்பாங்க. இப்போ இந்த ஜக்காத் நாம கொடுத்தோம்னு சொன்னா இந்த ஜக்காத் இருக்கிறது இது கூடாமல் போய்விடும் என்பதாக சொன்னார். இப்போ ஜக்காத் இருக்கிறது அது காபிர்களுக்கு கொடுக்க முடியாது. பணமா இருந்தாலும் சரி, பொருளா இருந்தாலும் சரி. ஹசரத் பணத்துல தான் கொடுக்க முடியாது, நான் பொருள்ல கொடுக்கலாமா அப்படின்னு கேட்டா பொருள்லையும் கொடுக்க முடியாது. ஜக்காத் இபாதத், அது முஸ்லிம்களுக்கு தான் கொடுக்கணும். முஸ்லிம்கள்ல யார் ஏழைகளாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு தான் கொடுக்க வேண்டும் என்பதாக சொன்னார். அதே போல ஜக்காத் இருக்கிறது அசல் ஃபுருவுக்கு ஜக்காத் கொடுக்க முடியாது. அரபியில அசல் ஃபுருன்னு சொல்லுவாங்க. அசல் ஃபுருனா என்ன அப்படின்னு சொன்னா, அசல் அப்படின்னு சொன்னா பெற்றோருடைய பெற்றோர்கள். இப்ப என்னுடைய தந்தை, என்னுடைய தந்தையினுடைய தந்தை, என்னுடைய தந்தை தந்தையினுடைய தந்தை, இப்படி இவர்கள் எல்லாம் இந்த வழி போகுதா இல்லையா, இந்த வழிக்கு அசல் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்னுடைய தந்தை வழி பெற்றோர்களாக இருந்தாலும் சரி, தாய் வழி பெற்றோர்களாக இருந்தாலும் சரி, இந்த அசலுக்கெல்லாம் என்ன செய்ய முடியாது, ஜக்காத்து கொடுக்க முடியாது. இப்போ ஒருத்தர் என்னுடைய நன்னிமாவுக்கு தாதிமாவுக்கு நான் ஜக்காத் கொடுக்கலாமா அப்படின்னா ஜக்காத் கொடுக்க முடியாது. ஒருத்தருடைய ஜக்காத்தை அவருடைய தாதிமாக்கு கொடுக்க முடியாது. ஏன்? அவருடைய தந்தையினுடைய தாயாக இருக்கிறாங்க. அப்ப இந்த அசல் பெற்றோர்கள் வழி தோன்றல் இவர்களுக்கு என்ன செய்ய முடியாது, ஜக்காத் கொடுக்க முடியாது. அதே போல கீழே பார்த்தோம்னு சொன்னா பிள்ளைகள் வழி தோன்றல் இவர்களுக்கு என்ன செய்ய முடியாது, ஜக்காத் கொடுக்க முடியாது. என்னுடைய குழந்தை, என்னுடைய குழந்தையினுடைய குழந்தை, பேர பேத்திகள், அவர்களுடைய பிள்ளைகள், இப்படி பிள்ளைகள் வழியாக வரக்கூடிய வழித்தோன்றலுக்கும் ஜக்காத்து கொடுக்க முடியாது. இரத்த வழி வழித்தோன்றல்னு சொல்லுவாங்க. அப்ப அசல் மேல பெற்றோர்களுக்கு பெற்றோர்கள் இப்படி அவர்களுக்கும் ஜக்காத் கொடுக்க முடியாது. அதே போல கீழே பிள்ளைகளுக்கு பிள்ளைகள் இப்படியும் ஜக்காத் கொடுக்க முடியாது. ஜக்காத் சகோதர சகோதரிகளுக்கு கொடுக்கலாமா அப்படின்னு சொன்னா தாராளமாக என்ன செய்யலாம், ஜக்காத் சகோதர சகோதரிகளுக்கு கொடுக்கலாம். இப்போ இந்த அசல் ஃபுருவுக்கு ஜக்காத் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்றோமே, இதுல ஒரு சட்டத்தை கவனிக்கணும். இப்போ கணவன் மனைவி இருக்கிறான். மனைவி சொல்றா, இப்போ மனைவி சொல்றாங்க, என்னுடைய அம்மா இருக்கிறாங்களே கொஞ்சம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, என்னுடைய ஜக்காத்து என் அம்மாவுக்கு கொடுக்க முடியாது, என்னுடைய ஜக்காத் மனைவியினுடைய ஜக்காத் அவங்க அம்மாவுக்கு கொடுக்க முடியாது. இப்போ கணவனுடைய ஜக்காத்தை மாமியாருக்கு கொடுக்கலாமா? கணவருடைய ஜக்காத்தை மாமியார் கொடுக்கலாமா அப்படின்னு சொன்னா கொடுக்கலாம். ஏன் அப்படின்னு சொன்னா கணவருக்கு அவங்க அம்மா இல்லையே, யாரு? மனைவிக்கு தான் அவங்க அம்மா. மனைவி தான் தன்னுடைய ஜக்காத்து தன்னுடைய அம்மாவுக்கு கொடுக்க முடியாது. ஆனா கணவர் மேல தனியா ஜக்காத் கடமையா இருக்கிறது. அவர் என்ன செய்யறார், கணக்கு போட்டு ஒரு தொகையை எடுத்து வச்சிருக்கிறாரு. இவ பார்க்கிறார் மாமியார் ஏழையாக இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா இக்கணவருடைய ஜக்காத்தை என்ன செய்யப்படலாம், மாமியாருக்கு கொடுக்கலாம் என்பதாக சொல்லி காட்டினாங்க. அருமையானவர்களே, ஜக்காத்தினுடைய சட்டங்கள் எல்லாம் நுணுக்கமான சட்டங்கள், நிறைய மசாயில் இருக்கிறது ஜக்காத்தினுடைய விஷயங்கள்ல. அப்போ ஜக்காத்தினுடைய விஷயங்கள்ல நான்காவது கவனிக்கப்பட விஷயம் என்ன, ஜக்காத்தின் யாருக்கு கொடுப்பது என்கிற விஷயம் கவனிக்கணும். ஏழை காபிர்களுக்கு கொடுக்க முடியாது, ஏழை எளிய மக்களுக்கு தான், ரொம்ப ரொம்ப ஏழையாக இருக்கக்கூடிய மக்களுக்கு தான் கொடுக்கணும். அதே போல கடனில் சிக்கி தவிக்கக்கூடிய மக்களுக்கு கொடுக்கலாம். கடன்ல இருக்கிறார், என்னதான் அவரும் உழைக்கிறார், உழைப்பாளி பார்க்கிறோம், உழைக்க தான் செய்கிறார், ஆனா அவருடைய கடன்ல இருந்து அவரால் மீண்டு வர முடியல அப்படின்னு சொன்னா இவர் மாதிரி ஆளுக்கு ஜக்காத்தை கொடுத்து என்ன செய்யலாம், அவரை தூக்கி விடலாம், அவரை தூக்கி விடலாம், அவருக்கான சிரமங்களை நீக்கலாம். ஏன்னு சொன்னா கடன் இருக்கிறதே அது பெரிய சிரமம், கடன் இருக்கிறதே பெரிய சிரமம். அதனாலதான் ஒவ்வொரு துவாலையும் கேட்கப்படுது, யா அல்லாஹ் கடன் இல்லாத வாழ்க்கையை கொடுன்னு. கடன் இல்லாத வாழ்க்கை கொடு, மூத்து வரைக்கும் யாரிடத்திலும் கையேந்தி விடக்கூடாது, எல்லாம் யார்கிட்டையும் கையேந்தி கூடாது. கடன் இல்லாத வாழ்க்கை வாழ்ந்துட்டாலே பெரிய நிம்மதிங்க. ஒருத்தர் கடனோடு இருக்கிறார் அப்படின்னு சொன்னா அது நிம்மதியான வாழ்க்கையே இல்லை. இப்போ கடன் இல்லாத வாழ்க்கை தான் நிம்மதியான வாழ்க்கை. இன்னைக்கு பல பேர் என்ன செய்யறாங்க, ஆடம்பர வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டு பேங்க்ல போய் கடன்ல விழுந்துடுறாங்க, லோன் வாங்கி வீடு கட்டுறாங்க, அதே போல வட்டியில போய் அடகு வச்சு காசு பணத்தை வாங்குறாங்க, கடன்ல விழுந்துடுறாங்க. காலம் முழுக்க வட்டி கட்டிக்கிட்டே இருக்க வேண்டியதான். இவருடைய வாழ்க்கையை இவர் வாழ்ந்திருக்கவே மாட்டார். வட்டி கட்டுறார் ஒரு பக்கம் பாவம், ரெண்டாவது இவருடைய வாழ்க்கை இருக்கிறதே வயோதிகம் வாலிபம் எல்லாம் வீணா போகுது. அதனால கடனுடைய வாழ்க்கை இருக்கிறதே அது நிம்மதியான வாழ்க்கை இல்லை. அப்போ ஒருத்தர் என்ன செய்யறார், அவர் கடன் கொடுத்திருக்கிறார் அப்படின்னு சொன்னா அந்த விஷயத்தையும் நாம் கவனிக்க வேண்டும் என்பதாக சொன்னாங்க. இப்போ ஒருத்தருக்கு கடனுடைய விஷயங்கள்ல எப்படி ஜகாத் கணக்கிடுவது? கடன்ல ரெண்டு விதமான கடன் இருக்கிறது. ஒண்ணு நமக்கு தெரியும், இந்த கடன் சரியான முறையில் நம்ம கைக்கு வந்துரும் என்று நமக்கு உறுதியா தெரிஞ்சிச்சுன்னு சொன்னா இவர்கிட்ட அந்த காசு வராமலேயே அந்த காசுக்கு கணக்கு போட்டு ஜக்காத்து கொடுத்துடலாம். உறுதியா தெரியுது இந்த கடன் இருக்கிறது, இது எப்படி நம்ம கைக்கு வந்துடும். இன்னொரு வகை கடன் இருக்கிறது, இந்த பணம் இருந்து நம்ம கைக்கு வராது, அவள் தான் அந்த ஆள் வாயில போட்டார், முடிஞ்சு போச்சு அப்படின்னு மாலை திமார் அப்படின்னு சொல்லுவாங்க அரபியில, அது முடிஞ்சு போச்சு அப்படின்னு அர்த்தம். அப்போ அந்த செல்வத்துக்கு ஜக்காத் என்ன செய்ய முடியாது, கொடுக்க தேவையில்லை. ஒருவேளை அவர் பின்னால திருந்தி என்னை மன்னிச்சிருங்க, இந்தாங்க உங்கள்ட்ட இருந்து வாங்கின கடனை, எனக்கு மூத்து பயம் வந்துருச்சு, காசை புடிங்கன்னு சொல்லி கையில வந்து கொடுத்தா அன்னைக்கு வருடத்துக்கு கணக்கு போட்டு நாம ஜக்காத் கொடுத்தா போதுமானது. அன்னைக்கு வருடத்துக்கு கணக்கு போட்டு நம்ம ஜக்காத்து கொடுத்தா போதுமானது என்பதாக சொன்னாங்க. அப்போ இது கடனுடைய ஜக்காத். கடனுடைய விஷயங்கள்ல நிறைய எழுதுறாங்க உலமாக்கள். இந்த ரெண்டு விஷயங்கள் குறிப்பாக கவனிச்சா போதுமானது. எது நமக்கு குறிப்பாக வரும் என்பதாக தெரியுமோ அதுக்கு கணக்கு போட்டு கொடுத்துட வேண்டிதான். வராதுன்னு தெரியக்கூடிய விஷயங்களுக்கு நமக்கு கொடுக்க தேவையில்லை என்பதாக சொன்னாங்க. அடுத்த ஐந்தாவது விஷயம், கொடுக்கக்கூடிய முறை. ஜக்காத்தை எப்படி கொடுக்கணும்? ஜக்காத்தை வந்து ஒரு தேதியை நிர்ணயிக்கணும். இன்னைக்கு பல பேருக்கு இன்ன வரைக்கும் நாங்க தேதியை நிர்ணயிக்கலை அப்படின்னு சொன்னா இன்னைக்காவது தேதியை நிர்ணயிச்சிருங்க. தேதியை நிர்ணயிங்க. ஒரு குறிப்பிட்ட ரமதானுடைய தேதியை, ரமதான்ல தான் கொடுக்குறோம் அப்படின்னா ரமதான் 1, ரமதான் 15, ரமதான் 20, இல்லது லைலத்துல் கத்ருடைய 26, ஏதோ ஒரு பிறையை தேர்ந்தெடுத்து அந்த தேதியை நீங்க எழுதி வைக்கணும். ரமதான் ஜகாத் கொடுக்கக்கூடிய முறையில ஒன்று, தேதி என்ன செய்யணும், ஒரு நோட்டில் எழுதி வைக்கணும். இப்போ ஜகாத் எவ்வளவு லேஸ் ஆகுது பாருங்க. ஒரு நோட்டில் என்ன செய்யறார், இவர் எழுதி வைக்கிறார். ரமதான் 1ன்னு எழுதிட்டார். ரமதான் 1ன்னு எழுதி இவர் அடுத்த வருடம் வரைக்கும் இவருடைய பொருள்ல இருந்து ஏழை எளிய மக்கள் கேட்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் உதவி செய்றார். இப்போ உதாரணமா MSKல இவர் கிட்டு கொடுத்துக்கிட்டே இருக்காருன்னு சொன்னா இவர் தேதி போட்டு எழுதி வச்சுக்கலாம். இந்த மாசம் நான் என்ன செஞ்சிருக்கேன், கொடுத்திருக்கிறேன், 1500 ரூபாய் பணம் கொடுத்திருக்கிறேன், இந்த மாதம் கொடுத்திருக்கிறேன். இப்படி இவர் எழுதி வச்சுக்கிட்டே வரார். அடுத்த வருடம் ரமதான் 1ல இவர் கணக்கு போடுறார், MSKக்கு கொடுத்த கிட்டினுடைய தொகை ஏறத்தாழ ஒரு 25,000 ரூபாய் வந்துருச்சுன்னு வைங்க. ஒரு 25,000 ரூபாய் வந்துருச்சு. இவர் ஜக்காத்து கொடுக்க வேண்டிய அளவு ஒரு 35,000 ரூபாய் கணக்கு போட்டதுல வருதுன்னு வைங்க. மீதம் 10,000 ரூபாய் கொடுத்தா போதுமானது. 10,000 ரூபாய் கொடுத்தா போதுமானது. ஜக்காத் என்பது ரொம்ப லேசு. அருமையானவர்களே, நாம ஜக்காத்தை விளங்கல. இன்னும் எந்த அளவுக்கு சொல்றாங்கன்னு சொன்னா, கடனுடைய விஷயங்கள்ல உலமாக்கள் இந்த குறிப்பும் எழுதுறாங்க. ஒருத்தர் வியாபாரத்தினுடைய ஜக்காத்தை கொடுக்க நினைக்கிறார், வியாபாரத்தினுடைய ஜக்காத்தை கொடுக்க நினைக்கிறார். இப்ப ரமதான் 1ல அவர் கொடுக்கணும். கொடுக்கும் போது கணக்கெல்லாம் போடுறார். அன்னைக்கு நாளினுடைய கடன் என்னெல்லாம் இருக்குதோ, உதாரணமா கடையினுடைய கரண்ட் பில் கட்டணும் அப்படின்னு சொன்னா அதுவும் கடன் தான். உதாரணமா அன்னைக்கு நாளுக்கு கடைக்காக வேண்டி வேலை செய்யக்கூடிய ஆட்களுக்கு காசு கொடுக்கணும் அப்படின்னு சொன்னா அதுவும் கடன் தான். அப்போ யார் யாருக்கெல்லாம் கடன் கொடுக்க வேண்டுமோ அந்த கடனை எல்லாம் கழித்து விட்டு மீதமா இருக்கக்கூடிய தொகையில ஜகாத் கொடுத்தா போதுமானது. ஜகாத் என்பது லேசுங்க, சட்டத்தை விளங்கலை, அதனால பாரமா தெரியுது. என்னடா இவ்வளோ தொகையை கொடுக்கணுமா, இவ்வளோ பேக்கெட்ல இருந்து நம்முடைய பணம் போகணுமா, நான் சம்பாதிச்சதே, நான் உட்கார்ந்து கஷ்டப்பட்டதே, இப்படி நாம விளங்கிட்டு இருக்கிறோம். அப்போ ஒரு நோட்டு போட்டு என்ன செய்யறாரு, இவர் எழுதி வச்சுக்கிட்டே இருக்கிறார். MSK மட்டுமல்ல, எந்த உதவி செய்கிறாரும், எந்த உதவி, யாராவது மருத்துவ உதவின்னு வந்து கேட்கறாங்க, இவர் உதவி செய்கிறார், எழுதி வைக்கிறார். ரெண்டாவது, மருத்துவ உதவின்னு சொல்லும் போது ஒரு விஷயம் நினைவுக்கு வருகிறது. ஜகாத் என்பது பொருள் உடமையாக்கப்படணும், பொருள் உடமையாக்கப்படணும். யார்ட்டையாவது பொருளை கொடுத்து அவங்க உரியவர்களுக்கு அது கொடுத்து அது உடமையாக்கப்படணும். இப்போ உதாரணமா ஒருத்தர் மருத்துவ உதவின்னு வந்து கேட்கிறார், எனக்கு ஏதாவது மருத்துவ உதவி செய்யுங்க, எனக்கு ஒரு ஆபரேஷன் பண்ண வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்றார். இவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, நீ போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிக்க, உன்னுடைய பில்லை நான் கட்டிடுறேன்னு சொன்னா இவருடைய ஜகாத் கூடாது. இவருடைய ஜகாத் இருக்கிறதே அது கூடாது. ஜகாத் இருக்கிறதே உதவின்னு ஒருத்தர் வந்து கேட்டாருன்னு சொன்னா அவர் கையில கொடுத்து அது உடமையாக்கப்பட்டால் தான் ஜகாத் கூடும் என்பதாக சொன்னார். அருமையானவர்களே, இது மாதிரியான நுணுக்கமான சட்டங்கள். அப்போ ஜகாத் என்பது அது எழுதி வைக்கப்படணும். நோட்ல எழுதி வச்சுக்கிட்டே வராரு. கடைசியில் அவர் அந்த ரமதானுடைய ஒண்ணுல ஒரு வருடம் முடிஞ்சிருச்சு, கணக்கு போடுறாரு, ஜகாத் எவ்வளவு மீதமா கொடுக்க வேண்டுமோ அதை மட்டும் கொடுத்தால் போதுமானது என்பதாக சொன்னார். அப்போ ஜகாத்துல கவனிக்கப்பட வேண்டிய விஷயம், யார் மீது ஜகாத் கடமை, இரண்டாவது எந்த பொருள் எவ்வளவு இருந்தால் ஜகாத் கடமை, மூணாவது ஜகாத் கடமையாவதற்கான நிபந்தனைகள் என்ன, நான்காவது ஜகாத்தை யாருக்கு கொடுப்பது, ஐந்தாவது ஜகாத்தினுடைய கொடுக்கக்கூடிய முறை என்ன. இந்த ஐந்து விஷயங்கள் தான் ஜகாத்தில் ஆக முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய விஷயங்கள் என்பதாக சொல்லி காட்டினாங்க. வல்ல ரஹ்மான் ஜகாத்தினுடைய அத்தனை சட்டங்களையும் விளங்கி சரியான முறையிலே இந்த வணக்கத்தை நிறைவேற்றக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.